தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். தொடர்ந்து 3 ஆண்டுகள் பெண்கள் டென்னிஸ் சங்கத்தின் இறுதிப் போட்டிகளை ரியாத் நடத்த உள்ளது. சவுதி விமான நிலையங்களில் அனுமதியின்றி பயணிகளை ஏற்றிய 648 பேர் கைது. சந்தை கையாளுதல் மற்றும் மோசடி குற்றங்களில் ஈடுபட்ட முதலீட்டாளர்களுக்கு அபராதம். சவுதி அரேபியா போக்குவரத்து அபராதங்களில் 50% குறைப்பை அறிவிக்கிறது. சவுதி அரேபியா மரபணு நோய்களை எதிர்த்து போராட சுகாதார அடிப்படையிலான திருமண விதிமுறைகளை செயல்படுத்துகிறது. சவுதி மத்திய வங்கியின் ஒப்புதலுடன் STC வங்கியாக மாறும் STC பே. வீட்டு பணியாளர்களின் ஒப்பந்த உறவை மேம்படுத்த மனிதவள அமைச்சகம் முயற்சி. விரிவான செய்திகள். சவுதி தலைநகர் ரியாத் 2024 முதல் 2026 வரை தொடர்ந்து 3 ஆண்டுகளாக மகளிர் டென்னிஸ் சங்கத்தின் இறுதிப் போட்டிகளை நடத்தவுள்ளது. நவம்பர் 2 முதல் 9, 2024 திட்டமிடப்பட்ட இந்த நிகழ்வில் சீசனின் சிறந்த 8 ஒற்றையர் வீரர்கள் மற்றும் இரட்டையர் அணிகள் இடம்பெறும். பெண்கள் டென்னிஸ் சங்கம் மற்றும் சவுதி டென்னிஸ் ஆகியவை 2024 WTA இறுதிப் போட்டிக்கு $15.25 மில்லியன் பரிசுத் தொகையை அறிவித்துள்ளன. இது அடுத்தடுத்த ஆண்டுகளில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெண்கள் டென்னிஸின் எதிர்கால வளர்ச்சியில் பரந்த முதலீட்டை ஊக்குவித்தல், பெண்கள் டென்னிஸிற்கான உலகளாவிய ரசிகர் பட்டாளத்தை விரிவுபடுத்துதல் ஆகியவற்றில் இது கவனம் செலுத்துகிறது. சவுதி அரேபியாவில் கடந்த 5 ஆண்டுகளில் டென்னிஸ் கிளப்புகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது மற்றும் பள்ளிகளில் சம எண்ணிக்கையிலான பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விளையாட்டில் பங்கேற்கின்றனர். ஏறக்குறைய 30,000 பள்ளி குழந்தைகள் 2023ஆம் ஆண்டில் தங்கள் முதல் டென்னிஸ் படிகளை எடுத்துள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்குள் 60,000 பேருக்கு டென்னிஸ் விளையாட்டை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளனர். சவுதி அரேபியாவில் இளம் பெண்களிடையே டென்னிஸ் மற்றும் விளையாட்டு வளர்ச்சியின் எதிர்காலத்திற்காக WTA இறுதிப் போட்டிகளை நடத்துவதன் முக்கியத்துவத்தை சவுதி அரேபிய டென்னிஸ் கூட்டமைப்பின் தலைவரும் சவுதி அரேபிய விளையாட்டு கூட்டமைப்பின் முதல் பெண் தலைவருமான அரிஜ் முதபாகனி வலியுறுத்தினார். சவுதி அரேபியா முழுவதும் உள்ள விமான நிலையங்களில் அனுமதியின்றி பயணிகளை ஏற்றிச் சென்றதற்காக 648 பேர் கைது செய்யப்பட்டு 582 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக போக்குவரத்து பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. விமான நிலையங்களில் உரிமம் இல்லாத பயணிகள் போக்குவரத்து சேவைகளை வழங்குபவர்களின் வாகனத்தை பறிமுதல் செய்வதோடு 5000 ரியால்கள் வரை அபராதம் விதிக்கப்படும். இந்த ஒழுங்குமுறை பிரச்சாரங்கள் சேவை தரத்தை மேம்படுத்துதல், ஒழுங்குபடுத்தப்பட்ட கேரியர்களுடன் பரிவர்த்தனைகளை மேம்படுத்துதல் மற்றும் பயனர்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு இயக்கம் விருப்பங்களை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன.
பயணிகளுக்கு பாதுகாப்பான மற்றும் உயர்தர போக்குவரத்து சேவைகளை வழங்குவதை உறுதி செய்வதற்காக இந்த ஒழுங்குமுறை பிரச்சாரங்கள் தொடரும் என்பதை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. சவுதி மூலதன சந்தைகள் ஆணையம் 5 முதலீட்டாளர்களுக்கு சட்டவிரோத சந்தை கையாளுதல் மற்றும் மோசடி நடைமுறைகளில் ஈடுபட்ட குற்றத்திற்காக 45.9 மில்லியன் ரியால் அபராதம் விதித்துள்ளது. பத்திரங்கள் தகராறுகளை தீர்ப்பதற்கான மேல்முறையீட்டு குழு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துள்ளது. மூலதன சந்தை சட்டத்தின் விதிமுறைகளை மீறிய முதலீட்டாளர்களுக்கு எதிராக மொத்தம் 3.5 மில்லியன் ரியால் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 4 முதலீட்டாளர்கள் மற்றும் ஒரு உள்ளூர் நிறுவனத்திற்கு முதலீட்டு இலாக்காக்கள் மூலம் பெறப்பட்ட 41.4 மில்லியன் ரியால் சட்டவிரோத ஆதாயங்களை திருப்பிச் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் வதனி அயன் ஸ்டீல் நிறுவனத்தின் பட்டியலை சுற்றி பங்குதாரர்களை தவறாக வழிநடத்தினர் மற்றும் அவர்களின் பங்குகளை சட்டவிரோதமாக உயர்த்தினர். அப்துல் கரீம் அல் ராஜி மற்றும் அவரது குடும்பத்தினர் வதனி அயன் ஸ்டீல் நிறுவனத்தில் அதிகரித்த பங்குகளை வெளியிடாததற்காக தண்டிக்கப்பட்டனர். Riyadh bin Sulaiman bin Umar Al Qureshi சமூக ஊடகங்களை பயன்படுத்தி பங்கு விலைகள் மற்றும் சூழ்ச்சி நடவடிக்கைகள் மூலம் லாபம் ஈட்டினார். சவுதி மூலதன சந்தைகள் ஆணையம் பாதுகாப்பான மற்றும் வெளிப்படையான முதலீட்டுச் சூழலை பேணுவதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மன்னர் சல்மான் பின் அப்துல் அஜீஸ், பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோரின் உத்தரவை தொடர்ந்து சவுதி உள்துறை அமைச்சகம் ஏப்ரல் 18, 2024க்கு முன் விதிக்கப்பட்ட திரட்டப்பட்ட போக்குவரத்து அபராதங்களை செலுத்துவதில் 50% குறைப்பை அறிவித்துள்ளது. நிதி அமைச்சகம் மற்றும் சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்புடன் இந்த முயற்சியானது அனைத்து அபராதங்களையும் ஒரே தொகையாக செலுத்துவதன் மூலமோ அல்லது ஒவ்வொரு அபராதத்தையும் தனித்தனியாக செலுத்துவதன் மூலமோ முயற்சியின் தொடக்கத்திலிருந்து 6 மாதங்களுக்குள் மீறுபவர்கள் அபராதத்தை செலுத்த ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. எதிர்கால சந்ததியினரின் நல்வாழ்வை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையாக குடிமக்களுக்கிடையிலான திருமணங்களை நிர்வகிக்கும் தீர்மானம் 156இல் சவுதி அமைச்சரவை குறிப்பிடத்தக்க திருத்தங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆரோக்கியமான திருமண திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளின்படி மருத்துவ தகுதியின்மை அடிப்படையில் இத்தகைய திருமணங்களை தடை செய்யும் விதியும் திருத்தங்களில் அடங்கும். அமைச்சரவை முடிவு எண் 110 ஆரோக்கியமான திருமண திட்டத்தின் கீழ் பரிசோதிக்கப்பட வேண்டிய நோய்கள் பொதுநலன் கருதி அவசியமாக கருதப்படுகிறது. இந்த திருத்தங்கள் மரபணு நோய்களை தடுப்பதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் ஒரு முக்கியமான படியை குறிக்கின்றன. கடுமையான தொற்று நோய்களிலிருந்து குடும்பங்களை உருவாக்குவதிலும் திருமணம் செய்ய திட்டமிடுபவர்களிடையே சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும் இந்த முயற்சி முக்கிய பங்கு வகிக்கிறது. STC பே ஆனது STC வங்கியில் முன்னேற சவுதி மத்திய வங்கியிலிருந்து முறையான அனுமதியை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட வாடிக்கையாளர்களின் குழுவிற்கு ஆரம்பத்தில் கிடைக்கும் இந்த பீட்டா வெளியீடு ஆண்டின் பிற்பகுதியில் திட்டமிடப்பட்ட பரந்த பொது வெளியீட்டிற்கு களம் அமைக்கிறது.
இந்த முன்னேற்றம் டிஜிட்டல் நிதி பரிவர்த்தனை பங்கை மேம்படுத்துவதன் மூலம் பணமில்லா சமுதாயத்தை வளர்ப்பதற்கான விஷன் 2030 நோக்கங்களுடன் இணைந்து டிஜிட்டல் மாற்றம் மற்றும் அதிகாரமளித்தல் ஆகியவற்றை எளிதாக்குவதில் சாமாவின் அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்டுகிறது. பீட்டா கட்டமானது தேர்ந்தெடுக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் STC பே டிஜிட்டல் வேலட்டை ஒரு முழு அளவிலான STC வங்கி கணக்காக மாற்ற அனுமதிக்கிறது. STC வங்கி ஷரியா இணக்கமான வங்கி தீர்வுகளை வழங்க உறுதி பூண்டு மேம்பட்ட நிதியியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பாதுகாப்பு மற்றும் வாடிக்கையாளர் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கிறது. சாமா STC பே மூலம் உரிமம் பெற்ற முதல் ஃபின்டெக் நிறுவனமாக அக்டோபர் 2018 அதன் தொடக்கத்திலிருந்து 12 மில்லியனுக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்யும் மிகப்பெரிய டிஜிட்டல் வாலெட்டாக உருவெடுத்துள்ளது. சவுதி அரேபியாவின் மனிதவள அமைச்சகம் வீட்டு பணியாளர்களுக்கான ஒப்பந்த உறவை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு வீட்டு பணியாளர் இல்லாத பட்சத்தில் வேலை ஒப்பந்தத்தை ஒருதலைபட்சமாக முடிப்பதற்கான நடைமுறைகளை ஒழுங்குபடுத்தும் ஒரு முயற்சியை கடந்த வியாழக்கிழமை தொடங்கியது. தொழிலாளர் சந்தை விதிமுறைகளை மறு ஆய்வு செய்தல், ஆட்சேர்ப்பு துறையின் தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் உள்நாட்டு தொழிலாளர் தொடர்பான கொள்கைகளை மேம்படுத்துவதற்கான அதன் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியே இந்த முயற்சி என்று அமைச்சகம் விளக்கியது. நாட்டிற்குள் பிரவேசித்த 2 வருடங்களுக்குள் ஒரு வீட்டு பணியாளர் வேலையில் இல்லாத காரணத்தினால் ஒப்பந்தத்தை முதலாளி நிறுத்தினால் அந்த தொழிலாளி 60 நாட்களுக்குள் நிரந்தரமாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும், தவறினால் குடியிருப்பு மற்றும் பணி விதிமுறைகள் மீறப்படும் என்றும் அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. 2 வருட வேலைக்கு பிறகு ஒப்பந்தம் நிறுத்தப்படும் சந்தர்ப்பங்களில் மீறல் நிலையை தவிர்ப்பதற்காக தொழிலாளி நிரந்தரமாக வெளியேற வேண்டும் அல்லது இல்லாத தேதியிலிருந்து 60 நாட்களுக்குள் புதிய முதலாளிக்கு மாற்றப்பட வேண்டும். பணியமர்த்துபவர்கள் அறிக்கையை முதலில் சமர்ப்பித்த 15 நாட்களுக்குள் ரத்து செய்ய அனுமதிக்கும் வகையில் பணிக்கு வராதவர்கள் குறித்து அறிக்கையிடுவதற்கு அமைச்சகம் குறிப்பிட்ட கட்டுப்பாடுகளை அமைத்துள்ளது. இந்த முன்முயற்சி வேலையில் இல்லாததால் ஒப்பந்தத்தை நிறுத்துதல் மற்றும் தொழிலாளர் இயக்கம் ஆகிய 2 முக்கிய சேவைகளை வழங்குகிறது. ஒப்பந்த கட்சிகளின் உரிமைகளை கருத்தில் கொண்டு வரையறுக்கப்பட்ட கட்டுப்பாடுகளுக்குள் உள்ள அனைத்து வீட்டு பணியாளர்களையும் இது உள்ளடக்கியது மற்றும் மார்ச் 28, 2024 அன்று வெளியிடப்பட்ட முடிவு வெளியான இந்த முயற்சி 120 நாட்களுக்கு பிறகு நடைமுறைக்கு வரும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.21. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.66. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.31. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 298.74. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 267 ரியால்கள், ஒரு பவுன் 2136 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6535 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 52,280க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவூதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.